நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த 2.5 வருடங்கள் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி எந்த மாதிரியான பலாபலன்களை ஆக்டிவேட் செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமான விஷயம் எப்போவுமே நினைவில் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பிராப்தம் அப்படிங்கிறது பிராரப்தம். போன ஜென்மத்தில் செய்த நல்வினை தீவினைகளுக்கேற்ப இந்த ஜென்மத்தில் கட்டாயம் அனுபவித்து கழிக்க வேண்டிய சுக துக்கங்கள். அந்த பிராப்தம் என்னும் கொடுப்பனை அதில் என்ன இருக்கோ அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தசை வரணும். அதுக்கு அந்த டைமில் கோச்சார கிரகங்கள் அதுக்குண்டான புத்தி வரணும். அந்த நேரத்தில் கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுத்துட்டு போகும். ஜனனகால ஜாதகத்தில் இல்லாத ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கவோ, நடக்க வேண்டிய ஒரு கல்யாணத்தை நிறுத்தவோ, பிறக்காத குழந்தையை பிறக்க வைக்கவோ, பிறக்கிற குழந்தைய பறிக்கிறதுக்கோ, இல்லாத தொழிலை உருவாக்குறதுக்கோ, இருக்கிற தொழிலை அழிக்கிறதுக்கோ வெறும் கோச்சார கிரகங்கள் பத்தாது. அவங்க ஜாதகத்தில் அதுக்குண்டான கொடுப்பனை என்னங்கிறது உங்கள் ஜோதிடருக்கு மட்டும்தான் தெரியும். இதை எடுத்து வச்சுட்டு நெகட்டிவ் பாசிட்டிவாக இருந்தால் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். நெகட்டிவ் ஏதாவது இல்லை வருது அப்படிங்கிற பட்சத்தில் அது ஆழ் மனசில் பதிவு வச்சு அதை ரிப்பீட்டடாக நினச்சி நீங்களே அதை ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. அது ஒரு அவேர்னஸ். இந்த ரோட்டில் போனால் கொள்ளையர்கள் வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நாம் அது இருட்டுறதுக்கு முன்னாலேயே போயிடணும், அவ்வளோதான். இல்லை கவனமாக போகணும், பாதுகாப்போடு போகணும். கும்பலாக வாங்க, நான் 100 பேர் நம்ம ஒன்றா போகலான்னு சொல்லி போகணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சனியானது வாழ்க்கையில் எக்ஸ்ட்ரீம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சுட்டி காட்டக்கூடிய பாவம். நான் உழைக்கவே இல்லை, ஆனால் எனக்கு ஒரு ஆதாயம் வருது, எனக்கு சம்மந்தமே இல்லை ஒருத்தர் சாப்பாடு வாங்கி தராங்க, சம்மந்தமே இல்லை திடீர்னு ஒருத்தர் 2000 பணம் கொடுக்குறாங்க, புதையல் மாதிரி அதிர்ஷ்டம் மாதிரி, பேரிடி, அசிங்கம், அவமானம், கண்டம், கேவலம், இதெல்லாத்தையும் சுட்டி காட்டக்கூடிய அதிபதியும் அதே சனி தான். தர்மம், பாரம்பரியம், பண்பாடு, தகப்பன், குருமார்களை தேடுவது, ஞானம், இதெல்லாத்துக்கும் அதிபதி அதே சனி தான். இது ரெண்டையும் சுட்டி காட்டக்கூடிய சனி 10ஆம் பாவமான தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுச்சு. இது வரைக்கும் வேலையே இல்லாதவங்க இருந்தாலும், இல்லாமல் இருக்குது, எனக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி உறுதியாக வேலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும், வேலை ஏற்படுத்தும். ஆனால் அந்த வேலையில் தனித்து விடப்படுவீர்கள். நல்லா சூப்பராக ஜாலியாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் பொறுப்பு ஜாஸ்தியாயிரும். அந்த ஜாலி ரிலாக்ஸ் எல்லாம் போயிடும். என்னடா சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு நம்ம கிட்ட வேலை பண்ணவங்க ஆட்கள் வேலையை விட்டு நின்றுட்டாங்க, இவங்க வேலையை சேர்ந்து நம்மளே செய்ய வேண்டியிருக்கு, என்னடா இவ்வளோ நாள் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க அரைகுறையாக வேலை செய்கிறாங்களே, பிரச்சனைக்குள்ள நம்மளை மாட்ட விடுறாங்களே, ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. சோம்பேறித்தனத்துக்கு இது காலம் அல்ல. காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு சைன்னு ஓட வேண்டியிருக்கும். ஆனால் வண்டி 30ல் தான் ஓடும். காலில் சக்கரம் கட்டினா இவ்வளோ சல்லுன்னு போகலாம். ஆனால் அந்த சல்லுன்னு போகிற கிரகம் எனர்ஜி இல்லை சனி. இங்கே பாருங்கள், மேலேருந்து அந்த கிரகம் வந்து டைரெக்டாக உங்களுக்கு எந்த விஷயத்தையும் கொடுக்கறதில்ல, பறிக்கிறதில்ல. நம்ம சந்திரன் அப்படிங்கிற புத்தி மூலமாக மட்டும்தான். அதனால தான் ஃப்ரீ will, விதியை மதியால் வெல்லலாம். அந்த மதி தான் சந்திரன். இம்பேக்டை நம்மளால் நிச்சயமாகவே ஓவர் கம் பண்ண முடியும், தவிர்க்க முடியும். தலைக்கு வந்து தலைப்பாகையோட போக செய்ய முடியும். நம்ம ரியாக்ஷனை குறைச்சா லைஃப்பில் வேடிக்கை பார்த்து பழகுனா வேலையில் பெரும் மாற்றத்தை மிதுனராசி மிதுனக்காரங்க உறுதியாக எதிர்கொள்வாங்க. அதில் எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு 6 months நல்ல காலகட்டம். ஆனால் ஹையர் அஃபிஷியல்ஸோட மார்ச்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் உயரதிகாரிகளோட எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். கூட வேலை பண்ணுறவங்களோட கான்ஸ்பிரசிக்குள்ளே போய் எதுலையும் சிக்கிறாதீங்க. சட்ட சிக்கலுக்குள்ளே பெருங்கடனுக்குள்ளே எதுவும் சிக்கிறாதீங்க. அதுக்கப்புறம் 2026லேருந்து நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை உறுதியாக நீங்கள் எதிர்கொள்வீங்க. ஆக்கப்பூர்வமாக அமைச்சுக்கிறது உங்களோட கையில் இருக்குது. மேலே இருக்கிற கிரகங்கள் டைரெக்டாக அங்கேருந்து அந்த காலத்தில் சினிமாவில் வர்ற மாதிரி டைரெக்டாக ஒரு குச்சி வந்து கீழே வந்து உழுகாது. டைரெக்டாக ஒரு விமானம் வந்து நம்மளை தூக்கிட்டு போகாது. எல்லாமே நம்ம எண்ணங்கள் மூலமாக, நம்ம சிந்தனைகள் மூலமாக, நம்ம செயல் மூலமாக தான் செயல்படுத்தும் கிரகங்கள் எல்லாம். விண்வெளியில் ஒரு மாற்றம், அண்டத்தில் ஒரு மாற்றம் நடந்தால் மண்ணில் உயிரினங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும், இயற்கைக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படிதான் கிரகங்கள் வந்து வேலை செய்யும். சனியுடைய பார்வை 12ஆம் பாவமான விரயஸ்தானம், அயல்நாடு, பண விரயம், உறவு விரயம், நிம்மதி விரயம், தூக்கம் விரயம், இதெல்லாத்தையும் அஸ்பெக்ட் பண்ணுது. இனிமேல் விரயம்னா ஏன் இப்படி விரயமாகுது, ஏன் இப்படி நஷ்டமாகுதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. பொறுமையாக யோசிங்க. அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு உண்டான வழியை நிச்சயமாகவே கண்டுபிடிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு விரையாதிபதி ரிஷபம். விரயம் ஏற்படுறதுல கூட மிதுனராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு என்றைக்குமே அதில் ஒரு ஆதாயம் இருக்கும். டைரெக்டாகவோ இன்டைரக்டாவோ ஒரு ஆதாயம் ஏற்படும். ஆக்கப்பூர்வமாக அமைச்சுக்கோங்க. சனியுடைய பார்வை 4ஆம் பாவமான வீடு, வசதி, வாகனம், சுகம், சௌரியம், தாய், கல்யாணத்துக்கு அப்புறம் தானாக உருவாக்கக்கூடிய குடும்பம் இங்கே விழுகுது. வீட்டுக்குள்ளே பொறுப்புகள் அதிகமாகலாம். தாயுடன் உண்டான உறவுகளில் தர்ம சங்கடங்கள் ஏற்படலாம். தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களை இயக்கும் போது ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஆச்சு நீ கோச்சார் சேர்ந்து ஒரு 70-80 நாளைக்குள்ளே கோச்சார் சந்திரனும் கன்னிக்கு வந்துடும். நான் அக்யூரேட்டாக டேஸ் எல்லாம் சொல்லலை. ஒரு 2 மந்த்ஸில் கன்னிக்கு செவ்வாயும் வருது அப்படிங்கும்போது சனியோட பார்வை டைரெக்டாக விழுகும். அதனால் இன்னும் கொஞ்சம் நிதானம் அவசியம் வாகனங்களை இயக்கிறதுல எல்லாம், மிஷின்ஸ் இயக்கிறதுல எல்லாம். சனியுடைய பார்வை 7ஆம் பாவமான ரிலேஷன்ஷிப்புக்கு போகுது. அஷ்டமாதிபதியான சனி 7ஆம் பாவமான ரிலேஷன்ஷிப், 4ஆம் பாவமான வீடு, வசதி, வாகனம், சுகம், சௌரியம், திறமை, வித்தை, இதை 12ஆம் பாவமான விரயம், இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுனால ரிலேஷன்ஷிப்பில் விரயத்தை எதிர்கொள்ள வேண்டி வந்துடும். கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலைன்னா.
ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரீமான உச்சத்தை உயரத்தை உறுதியாக தொடலாம். வாழ்க்கை துணை, காதலன் அல்ல காதலி, தாய், மாமியார் இருந்தால் மாமியார், இவங்களோட உறவுகளுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவத்தை நிச்சயமாகவே கொடுங்க. அதன் மூலமாக இழப்புகளை தவிர்க்கலாம். வேலை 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 வேலைன்னு அடுத்த 2.5 வருஷம் உங்கள் வேலையில் உங்கள் முழு கவனத்தை செலுத்திட்டீங்கன்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. சனி 11ஆம் பாவத்துக்கு வரும். எல்லாருக்கும் நீங்கள் இவ்வளோ 2 வருஷம் 2.5 வருஷம் போடுற பலனுக்கு உண்டான எல்லா பலனையும் சனி மேஷத்துக்கு வரும்போது கொடுத்துரும். புது அனுபவத்தை ஒரு புத்துயிரை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இந்த 2.5 வருஷம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறத பொறுத்து. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more compassionate. Universe always has your back. முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். பார்ட்னர்ஷிப் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். தொழில் ரீதியாக உள்ள பார்ட்னர்ஷிப், லைஃப் பார்ட்னர் வந்தாலே அங்கே தொழில் ரீதியாக வர பார்ட்னர்ஷிப் உண்டு.